தமிழ்நாடு முதலமைச்சர் அன்பு கரங்கள் திட்டத்தில் Tiruvarur மாவட்டத்தில் உள்ள பெற்றோர்களை இழந்த தொண்ணூத்தி எட்டு குழந்தைகளுக்கு கல்வி கற்க மாதம் இரண்டாயிரம் ரூபாய் பெறும் அடையாள அட்டையினை Tiruvarur மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன், சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன், தாட்கோ தலைவர் இளையராஜா, நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜ் ஆகியோர் வழங்கினர். தமிழ்நாடு முதலமைச்சர் சென்னையிலிருந்து காணொலி காட்சி வாயிலாக பெற்றோர்களை இழந்த குழந்தைகளுக்கு கல்வி பயில மாதம் இரண்டாயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கும் அன்பு கரங்கள் திட்டத்தினை தொடங்கி வைத்ததனைத் தொடர்ந்து Tiruvarur மாவட்ட ஊரக வளர்ச்சி அலுவலக கூட்டரங்கில் நடைபெற்ற அன்பு கரங்கள் நிகழ்ச்சியில் பெற்றோர்களை இழந்த தொண்ணூத்தெட்டு குழந்தைகளுக்கு உதவித்தொகை பெறும் அடையாள அட்டையினை மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன், சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன், தாட்கோ தலைவர் இளையராஜா, நாகை நாடாளுமன்ற உறுப்பினர் வை செல்வராஜ் ஆகியோர் வழங்கினர். அன்பு கரங்கள் திட்டத்தில் பெற்றோரையும் இழந்து தங்களது உறவினர்களின் பாதுகாப்பில் உள்ள குழந்தைகளை பாதுகாத்திடும் வகையில் பதினெட்டு வயது வரையிலான கல்வியை தொடர மாதம் இரண்டாயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும். பள்ளி படிப்பு முடித்தவுடன் கல்லூரி கல்வி மற்றும் உரிய திறன் மேம்பாட்டு பயிற்சிகளும் அவர்களுக்கு தொடர்ந்து வழங்கிட உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என தெரிவித்தனர். இந்நிகழ்வில் மாவட்ட வருவாய் அலுவலர் கலைவாணி, நகர்மன்ற தலைவர் புவனப்பிரியா செந்தில், துணைத் தலைவர் அகிலா சந்திரசேகர், மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர் நடராசன், கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் அருள்செல்வன், மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் சவுந்தரராஜன் உள்ளிட்ட அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர்.
Tiruvarur நகர்மன்ற தலைவர், Tiruvarur நகர்மன்ற துணைக்கு அடையாள அட்டையை வழங்க உள்ளார்கள்.
அண்ணா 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 தம்பி கை கை சார் சார் நீங்கள் சைடில் சார் கொஞ்சம் அப்படின்னு.
திரு தொண்ணூத்தெட்டு குழந்தைகளுக்கு நிதியுதவி இன்று அளிக்கிறது.
சார் போட்டு இங்க பாருங்க சார். சார் இங்க பாருங்க சார்.
மாவட்ட ஆட்சியர் நலத்திட்ட அன்பு கரங்கள் திட்டத்தில்லாவிட்டாலும் தாயுமானவராய் தம் அன்பு கரங்கள் நீட்டக்கூடிய திட்டத்தினுடைய Tiruvarur மாவட்ட
சார் சார் ஆ அண்ணா அண்ணா இங்கே பாருங்க.
வாழ்வாதாரத்திற்கும் தொடர்ந்து பதினெட்டு புன்னகையோடு நடைபோடுவதற்கு உயர்கல்விக்கும் அவர்களுக்கு அனைத்து உதவிகளையும் செய்யக்கூடிய
ஆ. அண்ணா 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 ஓகேண்ணா. ஆ
என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில்? குழந்தைகளுடைய வாழ்வாதாரத்திற்கு தன்னுடைய ஆதார அட்டைகளை அனுப்புகின்ற முதல்வர் அவர்களுடைய அன்பு கர
ஓகேண்ணா ஓகேண்ணா.
அனைவரது வாழ்வாதாரத்திற்கும் உறுதுணையாக தம்முடைய செயல்பாடு.